ஹாய் மக்களே, இன்றைக்கி sukuti keerai poriyal தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சட்டி சூடான எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டேங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் வதங்கிருச்சுங்க. கீரை சேர்த்துக்கலாம். இப்போ கீரையெல்லாம் சேர்த்தாச்சுங்க. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டுங்க கீரை. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கீரையை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. வெந்து தண்ணியில் நல்லா வரட்டும். கீரை நல்லா பாதி வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இந்த தண்ணி எடுத்து சூப் மாதிரி குடிச்சிக்கலாங்க. வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் ஆறிடும். நான் இப்போ தண்ணியெல்லாம் எடுத்துக்கிறேன். இப்போ அதில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி கிடச்சிருக்குன்னு. இப்போ காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேங்க. இந்த தண்ணி எடுக்கிறதுக்காக நான் மிளகாய் போடலைங்க, இல்லைன்னா தாளிக்கும் போதே போட்டுருவேன். நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. இப்போ கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் சேர்த்துக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கிண்டி விடுங்க. இப்போ sukuti keerai poriyal ready ஆயிடுச்சுங்க. இது சுக்குட்டி கீரை மணத்தக்காளி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாங்க. இந்த தண்ணியும் சூப் மாதிரி குடிச்சிக்கலாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.